ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். அடையாறு ஆற்றின் நங்கூரம். நான் டெக்கான் பீடபூமி முழுவதும் தெற்கு நோக்கி வேலை செய்யும் போது என் வாட்சை சுற்றி கைகள் ஓடுகின்றன, அதாவது முற்கள். வாரங்கள் என் கேலண்டரில் முகத்தில் நகர்கின்றன. நான் பல குறிப்பிடத்தக்க இடங்களுக்கு செல்கிறேன், ஆனால் சில குறிப்பிடத்தக்க மனிதர்களை காண்கிறேன். சில அசாத்தியமான உந்துவிக்கும் சக்தி என்னால் புரிந்து கொள்ள முடியாத, ஆனால் நான் கண்மூடித்தனமாக என் வேகத்திற்கு கீழ்ப்படுகிறேன். சில சமயங்களில் நான் ஒரு சுற்றுலா பயணி போல் விரைந்து செல்கிறேன். கடைசியாக நான் சென்னைக்கு ரயிலில் இருக்கிறேன். அங்கு சிறிது நேரம் நின்று என்னை நிலைநிறுத்த எண்ணுகிறேன். நீண்ட இரவு பயணத்தின் போது தூக்கம் கிடைப்பது மிகவும் சிரமமாக இருக்கும். மேற்கு இந்தியாவில் இந்த பயணங்களின் போது நான் அடைந்த கண்ணுக்கு தெரியாத பலன்களை எண்ணி பார்க்கிறேன். இதுவரை நான் எந்த யோகியையும் கண்டுபிடிக்கவில்லை. யாருடைய கண்டுபிடிப்பை பற்றி நான் தேவையில்லாமல் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று ஒப்புக்கொள்ளும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறேன். ரிஷியை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இப்போது என் மனதின் ஆழத்தில் இருக்கிறது. மறுபுறம் பம்பாய் அறிமுகமானவர்களின் சந்தேகம் மற்றும் எச்சரிக்கைகள் நியாயமானவை என்பதை நான் உணர்ந்து கொள்ள தூக்கம் நிறைந்த இந்தியாவில் மொத்த மூட நம்பிக்கைகள் மற்றும் மூச்சு திணறல் பழக்க வழக்கங்களை நான் போதுமான அளவு பார்த்திருக்கிறேன். நான் சுயமாக திணித்த பணியை நிறைவேற்றுவது கடினமாக இருக்கும் என்பதையும் நான் உணர்கிறேன். பக்தியுள்ள மனிதர்கள் 57 வகைகளில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் போதுமான ஈர்ப்பை எனக்கு வழங்கவில்லை. மர்மமான உட்புறம் நிறைய உறுதியளிக்கும் கோவில்கள். நான் அலைகிறேன் எல்லா இடங்களையும் சுற்றி, கோவில்களை சுற்றி. நான் புனித வளாகத்தை கடந்து வாசலில் நிற்கிறேன். நான் உள்ளே எட்டி பார்க்கிறேன். அற்புதமான வழிபாட்டர்களை பார்க்கிறேன். அவர்கள் பிரார்த்தனை செய்யும் போது மணியை அடிக்கிறார்கள். அவர்கள் தேர்ந்தெடுத்த தெய்வத்தின் செவிகளில் தங்கள் பிரார்த்தனைகள் கேட்க வேண்டும் என்று. மெட்ராஸ் அடைவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனது வீடு பிராமணர்களின் தெருவில் உள்ளது.
அந்த சாலை ஒரு தடிமனான மணலால் அடைக்கப்பட்டுள்ளது. அதில் என் காலணிகள் உடனடியாக உள்ளே மண்ணுக்குள் மூழ்கி விடுகிறது. நடைபாதையானது அடிப்பட்ட பூமியால் ஆனது. 20ஆம் நூற்றாண்டின் மேம்பட்ட தொடுதலில் இருந்து எல்லாம் விடுபட்டுள்ளது. வெள்ளையடிக்கப்பட்ட வீடுகளின் தூண்கள் கொண்ட தாழ்வாரங்களும் திறந்தவெளி வராண்டாக்களும் உள்ளன. என்னுடைய உட்புறத்தில் ஒரு ஓடு மேயப்பட்ட முற்றம் உள்ளது. அதைச் சுற்றி ஒரு மூடப்பட்ட கேலரி இயங்குகிறது. பழைய கிணற்றில் இருந்து ஒரு வாளி மூலம் எங்கள் தண்ணீர் இறைக்கப்படுகிறது. 2 அல்லது 3 தெருக்களில் இருந்து ஒருவர் விலகிச் சென்றவுடனேயே வெளிப்படும் செழுமையான வெப்பமண்டல காட்சிகள் இந்த புறநகர்ப் பகுதியை உருவாக்குகின்றன. எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அடையாறு ஆறு அரை மணி நேரத்திற்கு குறைவான தூரத்தில்தான் இருக்கிறது. நான் விரைவில் அதை கண்டுபிடித்தேன். இந்த பரந்த நீரோடைக்கு அருகில் பல நிழலான பனை தோப்புகள் உள்ளன. அவை என்னை மிகவும் கவர்கின்றன. நான் என் ஓய்வு நேரத்தை அங்கேயே சென்று செலவிடுகிறேன். நன்றி, வணக்கம். ரமா ரமா போட்டு.